வணக்கம், இது Kala Amma Kitchen. இன்றைக்கி வாங்க விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பாருங்க, இது ரேஷன் பச்சரிசி தான். நாங்கள் வரலட்சுமி நம்ம குடத்துல வச்சுருந்தது உள்ளே, அது சாமிக்கு செஞ்சிடலான்ட்டு இன்றைக்கி அரிசி கழுவி காய வைக்கிற மாதிரிங்க. 2 படி எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி ஈர காட்டன் துணியில் வந்து உணர்த்திட்டோம்னா இந்த கையில் அப்படி அள்ளி பார்த்தா ஒட்டக்கூடாது. இப்படி லேசாக அப்படியே இது இல்லாமல் லேசாக ஒன்று பாதியமாக ஒட்டிக்கிட்டு இருந்தால் மாவு சூப்பராக இருக்கும். கொழுக்கட்டை பிசு பிசுன்னு பிசு பிசுன்னு இருக்காது, விரிசல் வராது, சூப்பராக இருக்கும். மாதிரி கொழுக்கட்டை மாவு இப்படி ஊற வச்சு அரைச்சோம்னா. இதை ஊற வச்சுட்டு நான் மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் தான் மிக்சியில் அரைக்க போகிறேன். மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டு இதை மாவை அவிச்சு கொட்டி இந்த பாருங்க அரைச்சிட்டு வந்துட்டேன் எல்லாத்தையும். இதை அவிச்சு ஒரு காட்டன் துணியை போட்டு இந்த பாருங்க இட்லி பானையை வந்து அடியில் அடித்தட்டை வைங்க. மேல் அடித்தட்டை வைக்காதீங்க, அதுக்கு மேல் தட்டை வைக்கணும். அடித்தட்டிலேருந்து தண்ணி மேலே வந்தால் மாவு வீணாக போயிடும். இந்த மாதிரி ஒரு வேறு ஒரு ஆழமாக உள்ள ஒரு கடாயி எண்ணெய் சட்டியில் வச்சுக்கிட்டிங்கன்னா கீழே கொட்டாமல் அந்த மாவை அள்ளி அதில் வைக்கலாம். அள்ளி வச்சு ஒரு மூட்டையாக கட்டி அதை இட்லி தட்டில் தூக்கி வச்சுருங்க. இட்லி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். பச்சை மாவு நிமிஷத்தில் வெந்துடும் மாவு. சூப்பராக இருக்கும் கொழுக்கட்டை, இடியப்பம், புட்டு எல்லாமே, புடி கொழுக்கட்டை எல்லாமே இந்த மாவில் செய்யலாம். இது வந்து இந்த பாருங்க வெந்து போயிட்டு மாவு. இப்போ இதை எடுத்துகிட்டு வந்து ஒரு காட்டன் துணியில் காய போட்டுருவேன். காய போட்டுடணும். காய போட்டுட்டு மறுபடியும் இந்த பாருங்கள் சூப்பராக வெந்து போயிருக்கு பாருங்கள் எப்படி மாவுன்னு. இதே அந்த காட்டன் துணியில் காய போட்டுட்டு மறுபடியும் இதை ஒரு மிக்சியில் காஞ்சோன்னா ஒரு மிக்சியில் ஒரு அடி அடித்து கொஞ்சம் நமக்கு தேவையான மாவை எடுத்துக்கிறோம். இதில் கொழுக்கட்டைக்கு தேவையான மாவை இதில் எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு இதில் போட்டு அடுத்தது பூரணம் என்ன சொல்கிறேன்னு பாருங்கள், என்னென்ன எப்படி செய்ய போகிறோம்னு. இப்போ சத்தான ஒரு உளுந்து பூரணம் தான் செய்ய போகிறேன். ஒரு மணி நேரத்துக்கு இந்த உளுந்தை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்தில் தான் செய்வேன். இன்றைக்கி வெள்ளை உளுந்து தான் இருக்குது, அதனால் வெள்ளை உளுந்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இதை ஊற வச்சுட்டு இட்லி தட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு 4 குழிலையும் இட்லி தட்டில் வேக வச்சு எடுத்துக்குவோம். இந்த எண்ணெயை தடவிட்டு இதில் வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து போயிடும். இந்த இட்லி தட்டில் 4 தட்டுலேயும் வேக வச்சுட்டு மிக்சியில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு கரக்கரன்னு அரைச்சிட்டு வந்துடுவோம். கொஞ்சோண்டு நீங்கள் எடுத்து இப்படி கிள்ளி பார்த்தீங்கன்னா உளுந்து வெந்து போயிருக்கு வேவலைங்கிறது தெரியும். மிக்சியில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ உங்களுக்கு ருசிக்கேற்ப உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த உப்பு போட்டுங்க. போட்டு மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டு இதை வந்து தாளிச்சிக்கணும். இப்போ அரைச்சிட்டு வந்தோம்னா கரப்புறணும் ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, வடை மாவு மாரி ஒன்றும் பாதியமாக இருக்கணும். அரைச்சிட்டு ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெயும் ஒரு ஸ்பூனு நெய்யை விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கிறோம். அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை கொத்தமல்லி, பெருங்காயம் போட்டு நல்லா தாளிச்சிக்கிட்டு இந்த உளுந்து அரைச்சி வச்சுருக்கு. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுங்க. கலருக்காக, வெள்ளை வெள்ளைன்னு இருக்குல்ல, அதனால் கலருக்காக மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுங்க. போட்டுட்டு இந்த அரைச்சி வச்ச உளுந்து இது பூர்ணத்தை வந்து அதில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா உதிரி உதிரியாக நல்லா அதை இது பண்ணோம்னா பொறு பொறுன்னு சூப்பராக வந்துடும். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ, தேங்காய் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா கொஞ்சம் தேங்காய் போட்டால் நல்லா டேஸ்ட்டு கொடுங்கறதுனால கொஞ்சம் தேங்காய் போட்டுருங்க. இப்போ உளுந்து பூரணம் ரெடி. இதை எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு 50 கிராம் எள்ளு பூரணம், எள்ளு கொழுக்கட்டை செய்கிறதுக்கு எள்ளு பூரணம். இது 50 கிராம் எள்ளு நல்லா சட சட சடன்னு பொரிஞ்சால் போதும். ரொம்ப கரிசலாக விடாமல் சடபடன்னு பொரியிறப்ப இறக்கிக்க வேண்டியதுதான். ரொம்ப கரிஞ்சு போனால் கசக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு போயிட்டு இப்போ இந்த எள்ளை எடுத்து கொட்டிக்கிட்டு இதில் ஒரு கைப்பிடி தேங்காய் வதக்கிறேன். தேங்காய் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுனால ஒரு பிடி தேங்காய் வதக்கிறேன். வதக்கிட்டு இது வந்து தேங்காய் 2 ஏலக்காய், ஏலக்காய் எடுக்காம விட்டாங்க, 2 ஏலக்காய் போட்டு இதில் மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதுதான். ஒரு 50 கிராம் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை ஒரு 50 கிராம் போட்டுக்கிறேன். போட்டு இந்த மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டால் பூர்ணம் ரெடி. உளுந்து எள்ளு பூர்ணம் ரெடி. இப்போ இந்த எள்ளு வந்து 50 கிராம் சர்க்கரை உதிரி இந்த நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். போட்டு இதை மிக்சியில் அடிச்சிட்டு இருந்த பாருங்க, உளுந்து எள்ளு பூர்ணம் ரெடி ஆகிட்டு. இப்போ கொழுக்கட்டை மேல் மாவு இப்போ செய்யணும். மேல் மாவுக்கு வெந்நீர் போட்டு வச்சுக்கணும். இந்த கப்பால் ஒரு கப்பு எடுத்துக்கிற மாவு அளவு இதால் இந்த ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி வைங்க போதும். கரெக்டாக ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி வச்சுட்டு ஒரு எண்ணெய் சட்டியில் கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு கப்பு மாவு சூப்பராக இருக்கும் பாருங்கள். அந்த கொழுக்கட்டை அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு தண்ணி, கொஞ்சோண்டு இது அது ரொம்ப மேல் மாவுக்கு உப்பு இழுக்காது, கொஞ்சமாக உப்பு போட்டுங்க. அதில் ஒரு சொட்டு நெய்யை போட்டுங்க. நெய் போட்டுட்டு நல்லா சல சலன்னு கொதிக்கிறப்ப இந்த மாவை கொட்டி கை விடாமல் கிட்டுட்டிங்கன்னா கட்டியாகிடும் நல்லா. அந்த மாவுக்கும் அந்த தண்ணிக்கும் அப்படியே கரெக்டாக சொல்லி வச்சது மாதிரி இருக்குது. அப்படியே வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க. ஒரு கிண்டிட்டு 2 நிமிஷம் ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா மாவு அப்படியே பந்து மாரி வந்துடுங்க கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. இப்போ இந்த கொழுக்கட்டை பூர்ணத்தெல்லாம் எடுத்து 2 கொழுக்கட்டையும் இப்போ நான் செய்ய போகிறேன். அந்த பாருங்கள், முன்னாடி உங்களால் முடிஞ்சால் பேப்பரில் வச்சு தட்டிக்கலாம். இல்லை நீங்கள் அணில் மாவுக்கு வந்து அச்சு கொடுக்குறாங்க, அணில் மாவாக இருந்தாலும் இப்படி தான் செய்யணும். இதே மாதிரி மாவு போட்டு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டு இந்த அணில் மாவுக்கு அச்சு கொடுக்குறாங்களா அதில் வச்சு செஞ்சுங்க. இல்லை இந்த மாதிரி உங்களுக்கு செய்ய முடியும்னா இந்த மாதிரி வச்சு கொஞ்சம் எண்ணெயை தட்டினீங்கன்னா கரெக்டாக வந்துடும். இது மாதிரி எள்ளு பூர்ணம் வச்சு இதை பாருங்க எப்படி பூர்ணம் எவ்வளோ டேஸ்ட்டே பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குங்க. இது மாதிரி டக்கு டக்குன்னு சீக்கிரமாக செஞ்சிடலாம். நீங்கள் காலையில் சாமி கும்பிட்றதுக்கு இது மாதிரி செஞ்சு ஒரு நான் கடகடன்னு செஞ்சு எள்ளு பூரணம் வச்சுட்டு உளுந்து பூரணமாக எடுத்து வச்சுட்டு ரெடி பண்ணிவிடுங்க. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். இந்த மாதிரி கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க பாருங்கள். எள்ளு கொழுக்கட்டை சூப்பராக வந்து போயிடுச்சு. உளுந்து கொழுக்கட்டையும் வந்துடுச்சு நல்லா சூப்பராக. இந்த பாருங்க, எள்ளு கொழுக்கட்டை, புடி கொழுக்கட்டை, அம்மணி கொழுக்கட்டை, இது ஸ்டார் கொழுக்கட்டை, மோதகம். பாருங்க சூப்பராக எவ்வளோ பஞ்சு மாரி எப்படி இருக்குது பாருங்கள். எள்ளு கொழுக்கட்டை சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கே. அடுத்தது இது பாருங்கள் உளுந்து கொழுக்கட்டை, உளுந்து பூரணம் வச்சேன்னா அந்த உளுந்து பூரணம் கொழுக்கட்டை. அடுத்தது இங்கே பாருங்கள் புடி கொழுக்கட்டை. நான் சும்மா உங்கள்கிட்ட காட்டல, டக்குன்னு சர்க்கரை மாவு கொஞ்சம் இருந்துச்சு அதில் போட்டு பிசைஞ்சிட்டு வந்துட்டேன். புடி கொழுக்கட்டை, இது அம்முனி கொழுக்கட்டை. அந்த அம்முனி கொழுக்கட்டை தாளிக்கணும், நான் தாளிக்காமல் வச்சுருக்கேன். அம்முனி கொழுக்கட்டை, ஸ்டார் கொழுக்கட்டை பாருங்க, அது ஸ்டார் கொழுக்கட்டை. அது வந்து மோதகம், பிள்ளையாருக்கு பிடிச்ச மோதகம் அது. இதெல்லாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். எல்லோரும் விநாயகரோட அருளை பெறுங்க. எப்படி சூப்பராக கொழுக்கட்டை இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.